Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் டெட்டு டிஆர்பி ஆசிரியர் தகுதி தேர்வுகள் குறித்து சற்று முன்பு ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. டெட்டு டிஆர்பி ரிலேட்டடாக உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெட் எக்ஸாம் ஆகட்டும், டிஆர்பி எக்ஸாம் ஆகட்டும், ஸோ இந்த ஆண்டுக்கு வந்து எப்போ கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெட் டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு ஸ்பெஷல் ரிசர்வேஷன், இன்டர்னல் ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ் வந்து ரெடியூஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வுகள் குறித்து. ஸோ அதன் அடிப்படையில் நியூஸ் ஆர்டிக்கலில் நமக்கு வெளியான அப்டேட் வந்து என்னென்னா, இந்த ஆண்டாவது ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படுமா, பிஎட் பட்டதாரிகள் இடைநிலை ஆசிரியர்கள் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படாததால் புதிய தேர்வுக்கான அறிவிப்பு எப்போது வெளியிடப்படும் என்று பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர்களும் மிகுந்த ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. மத்திய அரசின் கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பணியாற்றும் இடைநிலை ஆசிரியர்கள், பிஎட் முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு டெட் கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். அதேபோல் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில், நவநீத பள்ளிகளில் மற்றும் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் உள்ள பள்ளிகளில் மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணுறாங்க சி டெஸ்ட், அதாவது சி டெட்டுன்னு சொல்லுவோம், தேர்ச்சி கட்டாயமாகும். சி டெட் தேர்வை மத்திய அரசு சார்பில் சிபிஎஸ்இ நடத்தி வருகிறது. மாநில அளவிலான டெட் தேர்வை அந்தந்த மாநிலத்தில் ஏதேனும் ஒரு தேர்வு அமைப்பு நடத்தும். அதன்படி தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட் தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் என்று அழைக்கப்படக்கூடிய டிஆர்பி நடத்துகிறாங்க. அதாவது தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் என்சிஆர்டின்னு அப்படின்னு சொல்லுவோம், என்சிடி விதிமுறையின்படி ஆசிரியர் தகுதி தேர்வு ஆண்டுக்கு இரண்டு தடவை நடத்தப்பட வேண்டும். அந்த வகையில் அந்த சி டெட் தேர்வு ஆண்டுக்கு ரெண்டு தடவை ஜனவரி டிசம்பர் முறையாக நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்திற்கு அதற்கு நேர்மாறாக ஆண்டுக்கு ஒரு தடவை டெட் தேர்வு நடத்தப்படாமலே பெரிய விஷயமாக கருதப்படுகிறது. கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் டெட் தேர்வு நடத்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக டெட் தேர்வு நடத்தப்படவில்லை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா யூஜிசியோட நாம்ஸ் பிரகாரம் அந்த சி டெட்டு ஆண்டுக்கு ரெண்டு தடவை ஜனவரி டிசம்பர் முறையாக நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்திற்கு அதற்கு நேர்மாறாக ஆண்டுக்கு ஒரு தடவை டெட் தேர்வு நடத்தப்பட்டாலே ஒரு பெரிய விஷயமா வந்து கருதப்படுது. கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் டெட் தேர்வு வந்து நடத்தப்பட்டது. அதன் பிறகு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக டெட் தேர்வே நடத்தலை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் டெட் தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வுகள் நடத்தப்படும் என டிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடாந்திர தேர்வு அட்டவணைகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடந்து புத்தாண்டு பிறந்து இன்னும் டெட் தேர்வுக்கான அறிவிப்பு கூட வெளியிடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பிஎட் பட்டதாரிகளும் இடைநிலை ஆசிரியர் பயிற்சியினை முடித்த ஆசிரியர் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளாகியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து பார்த்திங்கன்னா, டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றால் அரசு பள்ளிகள் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள் எப்படியும் ஆசிரியர் பணியில் சேர்ந்து விடலாம் என்பதுதான். தற்போது அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் பட்டதாரி ஆசிரியர் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி. ஸோ இந்த இடத்துல தற்போது அரசு பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் பட்டதாரி ஆசிரியர் தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கு டெட் தேர்ச்சி கட்டாயம் என்பதால் டெட் தேர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பணியில் உள்ள ஆசிரியர்களும் டிஆர்பியின் நடவடிக்கையால் மனசோர்வு அடைந்துள்ளார்கள். இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய உயர் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது, டெட் தேர்வு நடத்துவதற்கு அரசின் அனுமதி கிடைத்ததும் உடனடியாக அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டெட் தேர்வு நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக தான் இருக்கோம். தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த அப்ரூவல் கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா அந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெட் தேர்வு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசு அரசு உதவி பெறும் பள்ளி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் இப்போ கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பாங்க, அவங்களுடைய ப்ரொமோஷனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வருஷமாவது வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு வந்து நடத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஏனினும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி கவர்மெண்ட்டை நாங்கள் அப்ரூவல் வாங்கிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுறோம்னு சொல்லி நாங்கள் அறிவிப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதான் டெட் டிஆர்பியோட லேட்டஸ்ட் அப்டேட்டு. அப்டேட் இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெட் டிஆர்பி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ் மீடியாலுமே வந்து அப்டேட் ஆயிருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.